கோயம்புத்தூர் மாவட்ட போலீசார் குழந்தைகள் நலத்துடன் தொடர்புடைய போலியான மத்திய அரசு அழைப்புகள் குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதன்படி சமீபத்தில் சிலர் மத்திய அரசு அல்லது குழந்தைகள் நலத்துறை சார்பில் பேசுவதாக கூறி குழந்தைகளின் தனிப்பட்ட தகவல்கள், வங்கி விவரங்கள், நன்கொடைகள் அல்லது பணம் கேட்பது போன்ற மோசடி அழைப்புகள் பதிவாகியுள்ளன. இவ்வாறான அழைப்புகள் முற்றிலும் போலியானவை என்றும், யாரும் இதுபோல அழைத்தால் எந்தவித தகவல்களையும் பகிர வேண்டாம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் அழைப்பின் உண்மை தன்மையை உறுதிப்படுத்த அதிகாரப்பூர்வ அரசு தளங்கள் அல்லது அருகிலுள்ள குழந்தைகள் நல அலுவலகம் மூலம் சரிபார்க்குமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். சந்தேகமான அழைப்புகள் வந்தால் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திலோ அல்லது 1098 சிறுவர் உதவி அழைப்பிலோ புகார் அளிக்குமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டனர். மேலும் சைபர் குற்ற செயல்கள் தொடர்பாக 1930 என்ற எண் அல்லது www.cybercrime.gov.in என்ற இணையதளத்தின் மூலம் புகார் அளிக்கலாம் என கோயம்புத்தூர் மாவட்ட போலீசார் தெரிவித்துள்ளனர்.